வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு தார் ரோட் ஃபேஸிங்ல ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய், அதாவது ஏக்கருக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாயில நம்மளுக்கு ஒரு சூப்பரான இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட முகப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது அடி டு முந்நூற்றி எழுபது அடி வரைக்கும் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சூப்பரான லேண்டை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நீங்கள் இடம் வாங்கணும்னாலும் இடம் விற்கணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுப்போம் வாங்க. நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா தார் ரோட் பேசிங்லேயே இருக்குது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி முந்நூற்றம்பது அடி டு முந்நூற்றி எழுபது அடி வரைக்கும் முகப்பு இருக்கிற ஒரு சூப்பரான இடம். இந்த இடத்துல நம்மளுக்கு வழிப்பாதை பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் இருக்கு. அதாவது முன் பக்கம், அதாவது இடத்துக்கு கீழ் சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடும், இடத்துக்கு வட பக்கமா, அதாவது வடக்கு சைடு நம்மளுக்கு மண் ரோடும் இருக்கு. இந்த ரெண்டு வழிப்பாதையுமே நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துக்குள்ள ஒரு போர்வெல் இருக்கு, செட் ரூம் இருக்கு, அப்புறம் இபி சர்வீஸும் இருக்கு. இந்த இபி சர்வீஸ் வந்து நீங்க மந்த்லி பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். இதை நீங்க ஃப்ரீ சர்வீஸா வாங்கிக்கணும்னா கண்டிப்பா அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். இந்த இடத்துல நம்மளுக்கு ஃப்ரண்ட்ல இருக்கிற ஒரு நாலு நாலரை ஏக்கர் வரைக்குமே மரங்கள் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பின்னாடி நம்மளுக்கு நிறையவே எம்டி பிளேஸாவே இருக்கு. அதுல நீங்க எந்த விதமான கன்றுகள்னாலும் வச்சுக்கலாம். இந்த மண் பாத்தீங்கன்னா செம்மண் கலந்துருக்கும். அதாவது பியூர் செம்மண்ணா இல்லாம செம்மண் மாதிரியே தான் இருக்கும். ஆனா இந்த மண்ணுல தென்னை மரங்கள், வாழை மரங்கள், அது மட்டும் இல்லாம மாமரம், கொய்யா மரம், தேக்கு, இந்த மாதிரி எல்லா மரங்களுமே இருக்கும். ஏன்னா இந்த இடத்துக்கு பக்கத்துல உள்ள தோப்புகளை நீங்க நேர்ல பார்த்தாலே தெரியும். முக்கியமான ஒண்ணு, நெல்லி மரங்களும் இங்க நல்லாவே விளையும். இந்த இடம் பாத்தீங்கன்னா மொத்தம் பத்து ஏக்கர் இருக்கு. ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம் ரூபாய் சொல்றாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுதான். ரேட்டு வந்து நம்ம சொல்றதுதான் ஃபைனல் ரேட் இல்லை. நீங்க நேர்ல விசிட் பண்ணி ஓனர்ட்டையே நம்ம கம்மி பண்ணி பேசிக்க முடியும். ஸோ ரேட் ஃபிக்ஸ்டு இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த இடத்தோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், அதாவது குற்றாலம் இருக்கு பார்த்தீங்களா, அதோட தென்காசி மாவட்டத்துல ஆலங்குளத்துல இருந்து கரெக்டா ஆறு கிலோமீட்டர் இருக்கிற ராம்நகர்ல இருந்து நம்மளுக்கு நாலு கிலோமீட்டர் வரும். ஸோ ஒரு சூப்பரான இடம், அதுவும் தார் ரோட்டு மேல இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திப்போம். Thank you, thank you all, bye.